இப்போ நாங்கள் சாப்பிட வந்த இடத்துல பாருங்கள், ஒரு விஷயம் ஒன்று போட்டிருக்கு.
ஏன்டா அப்படி போற அப்படின்னு.
அண்ணன் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் ஓடிப்பீங்களா? 20 கிலோமீட்டர் ஓடிப்பீங்கண்ணே. நீங்கள் உட்காருறீங்களா பின்னாடி?
குரூப்பில் போட்டு
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் ஜெசி ப்ரோக்கும் இன்றைக்கு ரெண்டாவது நாள். அதே மாதிரி நம்மளை இந்தியாவிலேருந்து வந்த நம்மளோட காயல் 92 Riders ஜெகதீசன்னா மற்றது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு இன்றைக்கு ஆறாவது நாள் இலங்கையில்.
ம் ம் ம்
ஸோ இந்த நேரத்தில் நாங்கள் ட்ரிங்கோவில் நிற்கிறோம். நேற்று நாங்கள் சிகிரியாவிலேருந்து ட்ரிங்கோ வந்திருந்தோம். அந்த வீடியோ அதுக்கு முன்னுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஸோ இன்றைக்கு நாங்கள் இங்கேருந்து எங்கெங்கே போகிறோம்?
முல்லைத்தீவு போகிறோம். முல்லைத்தீவில் இருக்கிற முள்ளியவளை என்ற ஒரு பகுதியை பார்த்துக்கொண்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
முக்கியமான இடம் அவங்களுக்கு
யுத்த காலத்தில் பெரிதுமே தமிழர்களை பாதித்த ஒரு இடம். அதிலிருந்து அந்த இது இடங்கள் எல்லாத்தையுமே அவர் நினைவுகளை பார்த்துக்கொண்டு அதுக்கு பிறகு நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறோம். இதுதான் எங்களுடைய இன்றைய நாள் பிளான். இதில் மாற்றங்கள் இருக்கலாம், மாற்றங்கள் இல்லாமலும் இருக்கலாம்.
இருக்கலாம், இடையில மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு. ஸோ
ஊர்களாக அக்கா கடைக்கு வந்துட்டோம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். இதில் பாருங்கள், Arasi restaurant and guest house and ரூம்ஸ்னு சொல்லி போட்டிருக்குது. உண்மையில் ஒரு ரோட்டோரம் நல்ல ஒரு இடமா இருக்குது. ஸோ அதில் சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் நண்டு கறியும் கோழிக்கறியும் எடுத்திருந்தோம். உண்மையில் நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். உண்மையில் சாப்பாடு நல்லா இருந்தது. இந்த இடம் ட்ரிங்கோலேருந்து முல்லைத்தீவு போகிற வழியில் இருக்குது. ஸோ நீங்களும் இந்த வழியாக வந்தீங்கன்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்கள் கட்டாயம். உண்மையில் ஒரு இயற்கையான இடத்துல நல்ல இடம்.
இப்போ நாங்கள் சாப்பிட வந்த இடத்துல பாருங்கள், ஒரு விஷயம் ஒன்று போட்டிருக்கு. பணமின்றி பசியென்று வரும் ஏழைக்கு என்னிடம் உணவு உண்டு. நிச்சயமாக சின்ன ஒரு ஹட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன். அதை வந்து இப்போ வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போய்க்கிட்டு இருக்கிறாங்க. புதுசாக கட்டணம்னு கட்டி அது அந்த இடத்துல அப்படியே ஆரம்பிக்கிறான்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே தலைவர் பைக் எவ்வளோ போகிறாரு. இப்போ பைக் ரைடர் மாற்றியாச்சு.
வண்டி எடுக்க போறாரு அண்ணையா.
நம்மளோட ஜேர்மன் அண்ணா பார்த்தீங்கன்னா வெப்சைட் வேசந்தரியில் போக போகிறார். அதே மாதிரி இந்த அண்ணாவும் ஓகே.
Riders மாறியாச்சு.
ஓ ஓ ஓ என்ன சாமா இப்படி எப்படி வாங்கி இருக்கு? உள்ள உள்ள வாங்கி உள்ள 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 வா. ஓகே, ரெண்டு சேஃபாக வாங்க.
ஏன்டா அப்படி போற அப்படின்னு.
அண்ணன் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் ஓடிப்பீங்களா? 20 கிலோமீட்டர் ஓடிப்பீங்கண்ணே வரும்னு நினைக்கிறேன். இப்போ ட்ரிங்கோல வந்து ஒரு கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணா ஜேர்மன் அண்ணாவும் மற்றது செந்தில் அண்ணா அந்த மாதிரி இந்த 3 பேரும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வளம் போல் இப்போ வந்து பில்லி நான் போகிறேன். வளம் போல் பில்லி நான் மாறிடுவோம்.
பார்த்துட்டு அடிக்க போறாரு.
மாற்றி மாற்றி விட்றாங்க ஐயா, விளையாட்டு காட்டுறாங்க.
அவர் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
அவர் அதுக்கு தான் போகிறார், அதுக்கு தான் போகிறாரு. இப்போ மறுபடியும் நானும் ஜெசிபுரம் ஓட வண்டியாக போயிட்டுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேல இருந்து திருவண்ணாமலையிலேருந்து நம்ம வந்துக்கிட்டு இருந்தோம்ல ஹைவே, அதுலேருந்து கட் பண்ணி இது வந்து முள்ளிவாய்க்காலுக்கு போகிற ரோட்டாங்க.
விளையாடுறாங்க ஐயா.
கிட்டத்தட்ட 66 கிலோமீட்டர் இங்கேருந்து இருக்கு.
இந்த ரோட்டு மணலாருமே, மணலார் ரோட்டு கொஞ்சம் மோசமாக இங்கே திரும்ப நினைக்கிறேன். வரேன் வரேன் வரேன். இந்த ரோட்டு கடும் மோசமாகவே இருக்குது. பாப்பா முன்ன கூட வாங்களே. இந்த முன்னுக்கு ஒரு அக்கா பைக் ஓட்டிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கிறதால கார் வர்றதுக்கு யோசிக்கிறாங்க போல இருக்குது. நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கே வந்துட்டோம். கடும் பள்ளமாக இருக்குது. வாங்க பார்ப்போம் என்ன மாதிரின்னு தெரியும். ஸோ பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக போயிடும். 2 கார் வருது, பின்னுக்கு ஒரு அல்டோ வருது, அதுக்கு மாதிரி முன்னுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டா ஃபிட் வருது. நம்மளோட கார் தான். ஸோ பார்க்கலாம். இந்த அண்ணா அல்ட்ராவும் ஃபிட்டும் வருது முன்னுக்கு பாருங்கள். இந்த ரோடு கடும் மோசமாக இருக்குது. கீழே வந்து பாருங்கள், அப்படியே காரெல்லாம் முட்டைக்கூடிய மாதிரி தான் வந்துட்டுருக்கு. அல்ட்ரோ கொஞ்சம் முன்னுக்கு போயிட்டு இருக்கிற அளவுக்கு கொண்டா ஃபிட் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வர மாதிரி இருக்குது.
நான் என்ன வழியா ஓடுவேன்
கொஞ்சம் முட்டா
வீடியோ கேட்கலாம்
கஷ்டப்பட்டு தான் வருது.
அப்படியே போயிடுச்சு.
என்னடா ஓகே
போகலாமா?
அதுக்காக போகக்கூடாது. இது 2 கிலோமீட்டர் இருக்கு அப்படி போக மோட்டர் பைக்கு.
அதான் அது தூரம் சுற்றி போகணும். அந்த வரைக்கும் அங்கே வரைக்கும் இருக்கு.
மெயின் ரோடு 2 கிலோமீட்டர் இருக்குண்ணே.
இது ரொம்ப லோயரான வண்டி பத்தில.
ம், கோண்டா வெசல் அப்படி இல்லாட்டி இந்த அல்ட்ரோ போயிட்டு முன்னுக்கு அல்ட்ரோ ம்,
ஆல்டோ கொஞ்சம் ஹைட்டா இருக்கு அந்த வண்டி.
ஆல்டோ வந்து சின்ன வண்டி, நீளம் கூடாது.
இல்லாட்டி ரெண்டு பைக்கில் வந்து அப்படி கொஞ்சம்
இல்லை, வெயிட் அப்படி பிரச்சனை இல்லை.
வெயிட் இதுல பிரச்சனை இல்லை, ஜீப்பு தான் பிரச்சனை.
இது ஹை தானே டயர் ரெண்டு மூணு ரெண்டு.
போடும்.
நான் யார் ப்ரோ இந்த இடத்துல நீ கிட்ட இருக்க ஆகல அந்த மூலி சத்து தானே.
இப்போ நாங்கள் முள்ளி வாய்க்காலுக்கு முன்னுக்குள்ளே அந்த வட்டுவால் பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். ஸோ இந்த பாலத்தெலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்த காலத்தில் எங்களோட Tamil உறவுகள் எல்லோரும் தவியாக தவிச்ச இடம். அதாவது மாறி மாறி இந்த பாலத்தெல்லாம் போய் வந்திருப்பாங்க அந்த டைமில். இந்த பாலம் தான் உதவியாக இருந்திருக்கும் அந்த டைம்லேயே யுத்த காலத்தில். அங்கேருந்து இங்கேருந்து மாறி மாறி போகிறதுக்கு.
நீங்கள் உட்காருறீங்களா பின்னாடி?
ஓ,
லாக் பண்ணணுமா?
இப்போ நாங்கள் மெயின் ரோட்லேருந்து அப்படியே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பகுதிக்கு போய்கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நான் இந்த இடத்துக்கு வாரேன். அந்த டைமில் வீடியோக்கெல்லாம் எடுக்கலை. இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள் எப்படி வரிச்சோடி போய் கிடக்குன்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல புதுசாக ஏதோ மரக்கன்றுகள்லாம் வைக்கிறாங்க.
இந்த இடம் ஒரு சின்ன இடம் தான். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு 10,000 20,000 பேர் இருக்கிற ஒரு கிரவுண்டு தான் பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் வந்து அந்த நினைவேந்தல் பகுதிக்கிட்ட வந்துட்டேன். இப்போ
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மே 18 Tamil இன அழிப்பு தினம்னு சொல்லி, அதாவது தமிழாக்கள் வந்து நிறைய பேர் கொலை செய்யப்பட்ட அந்த இடம். ஸோ அந்த இடத்துல மே மாதம் 18ஆம் தேதி நாங்கள் தங்களோட துக்கங்களை வெளிப்படுத்துறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து எல்லோரும் நினைவேந்தல் செய்யக்கூடிய இடம் தான் இந்த இடம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பகுதியை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அதே வழியில் உள்ள கடற்கரை சைட்டில் உள்ள அந்த யுத்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் மற்றும் அதில் எஞ்சிய துண்டுகள் அந்த இடம் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம்.
இப்போ இதில் தெரிகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அப்படியே இந்த யுத்த டைமில் பயன்படுத்தின ஒரு வாகனம். ஸோ இதை வந்து அவங்களே தயாரிச்சுக்கிறாங்க. இதில் பாருங்கள், ஒரு 4 படையிலான ஒரு கிளாஸ், குண்டு துளைக்காத ஒரு 4 படையான கிளாஸை வந்து சேர்க்குறாங்க. 4 லேயரில் இருக்குது இந்த கிளாஸ்ன்றது. அதே மாதிரி இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இந்த கெண்டர் இன்ஜின்னு சொல்கிறாங்க. டிப்பர், அதாவது கெண்டர் டிப்பர் அந்த அதுகள்ற இன்ஜின். அது இன்ஜினில் அப்படியே செசியெல்லாம் ஃபுல்லாக வெட்டி அந்த மாதிரி இதை அவங்களாவே முடிவு பண்ணி செய்துக்கிறாங்க. ஃபுல்லாக அப்படியே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே இத்து போயிட்டுது. இந்த டைமில் மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பின்னிப்பாங்க டயர். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு வயர் சுற்றுற இது மாதிரி, ஒரு கேபிளோ வயரோ அப்படி சுற்றக்கூடிய ஒரு பெரிய இரும்பு தண்டா கிடக்கு. அதே மாதிரி இதில் பாருங்களேன், இதை வந்து இரும்பு அப்படியே உருக்கிக்கிறாங்க. உருக்கி ஏதோ ஊற்றி அந்த ஒரு கட்டி ஆக்கிறாங்க, அந்த இரும்பு கட்டி. ஸோ இந்த இரும்புலேருந்து அவங்க வெட்டி வெட்டி எடுத்து அவங்களுக்கு தேவையான பார்ட்ஸுகளை செய்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இது. அதே மாதிரி இதில் பாருங்கள், இது ஒரு வாகனத்தில் பார்ட்ஸு. அதே மாதிரி இங்கேயும் பெரிய ஒரு கிளச் பிளேட்டோ இல்லாட்டி என்னன்னு தெரியல. அது அந்த வாகனத்தில் செயின், அந்த ட்ரக். ஸோ அந்த ஒரு சைட்டு அந்த வாகனத்தில் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ட்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்ட்ஸ் பாருலாம் இங்கேயும் கிடக்குது. இது ஒரு ஃப்ளைவீல் சைட்டில் உள்ள இது மாதிரி பார்க்குற ரோட். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி நிறைய பார்ட்ஸுக்கெல்லாம் அங்கொண்டு இங்கொண்டுமா சிதறி கிடக்குது. அதே பார்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கிடக்குது. எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பார்ட்ஸ் இதே மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இங்கேலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு பெரிய செஸ்ஸின்னு நினைக்கிறேன். இது ஒரு செஸ்ஸிகிற ஒரு பாகம் தான், அதாவது செஸ்ஸி தான், செஸ்ஸி மாதிரி தான் எனக்கு பார்க்குறதுக்கு. கரெக்ட் கப்பல் பாகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் அப்படி இத்து போயிட்டு இருக்கு மண்ணோட மண்ணா. இன்னொரு 5 வருஷத்தில் இதை இத்து போயிடும்னு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு பராமரிக்காட்டி இல்லாட்டி இதை எங்கே பராமரிக்க போகிறாங்க. ஸோ அப்படியே பாருங்களேன். ஸோ அதில் பார்த்தா அதே மாதிரி பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கிடக்குது. ஃபுல்லாக இரும்பாகவே இருக்குது, இரும்பு கட்டி. அதே மாதிரி பாருங்களேன், இதே பார்ட்ஸ் தான் இங்கேயும் கிடக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஒன்று கிடக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இது என்ன பார்ட்ஸ்னு தெரியலை மேலே. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ பெரிய பார்ட்ஸ் ஐட்டங்கள்னு சொல்லி. அங்கே இருந்து அந்த வயர் சுற்றுற ஒரு பகுதி மாதிரி இங்கேயும் கிடக்குது பாருங்களேன். எல்லாம் இருக்கிற பக்கமாக மூடி இருக்கிற காடாயிட்டுது. அதையும் பாருங்க. ஸோ அப்படியே அந்த இரும்பு துண்டுகள் மற்ற அவங்களோட அந்த பாகங்கள்லாம் பார்த்த பிறகு அப்படியே அந்த கடற்கரை சைடில் வந்தால் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கப்பல். இந்த கப்பல் வந்து கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. கப்பலே பாருங்கள், இந்த கப்பல் வந்து ஜோர்தான் நாட்டிலேருந்து ஏதோ அரிசி, இந்தியாவிலேருந்து அரிசிகளை கொண்டு வந்து அந்த மாதிரி இங்கே பயந்து கொடுக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்கு. இந்த கப்பலோட சைஸ் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட மேலே பார்க்குறதுக்கு ஒரு 50 அடி வரும்னு நினைக்கிறேன். 50 இல்லாட்டி ஒரு 60 அடி வரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட.